அக்ஷய திதி அன்னைக்கு நாம் அவல் பிரசாதத்தை வச்சு வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு குபேர சம்பத்து கிடைக்கும். எப்படின்னா, குசேலன் அப்படின்றவர் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பாலிய சிநேகிதர். அவர் வந்து ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு குருக்கள். அவருக்கு ஐந்து குழந்தைகள் இருந்தாங்களாம். அந்த நேரத்தில் குசேலனுடைய மனைவி என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இவ்வளோ ஏழ்மை நிலையில் இருக்கிறோமே, கிருஷ்ண பரமாத்மா ராஜாங்கத்தில் தானே இருக்காரு, அவர் உங்களுடைய பாலிய சிநேகிதர் தானே, அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு உதவியை கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன துணி மூட்டையில் அவளை வந்து கட்டி கொடுத்துட்டு, இது வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்சது தானே, இதை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு குசேலனை அனுப்பிச்சிருக்காங்க. குசேலன் வந்து உதவி கேட்க மனம் இல்லாமல் தன்மானத்தோட அமைதியாக போயிட்டு கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்துட்டு அவல் பிரசாதத்தை கிருஷ்ண பரமாத்மாவை சாப்பிட வச்சிருக்காரு.
எடுத்துட்டு போன
உடனே ராதை வந்து, சுவாமி நீங்கள் ஒரு வாய் சாப்பிட்டதும் அவங்களுக்கு அனைத்து செல்வமும் குவியட்டும் சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு
உடனே வந்து குசேலன் திரும்பி வந்து வீடு வந்து பார்த்தா தன்னுடைய வீடு கூட கோபுரம் மாட மாளிகை ஆயிடுச்சான். அந்த நாள் தான் அக்ஷய திதி.